baakiyalakshmi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ரொம்பவே பயங்கரமாக வந்து கோபத்தில் வந்து நம்ம கோபி கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ராதிகா அவங்க வீட்டை விட்டு போக சொல்கிறாங்களா? என்னால் அப்படியெல்லாம் போக முடியாது கோபி, நான் இந்த வீட்டில் தான் இருப்பேன். உங்கள் கூட நம்மளுடைய குழந்தை சந்தோஷமாக இந்த உலகத்துக்கு வாழ்றது எல்லாமே நான் பார்த்துக்கிட்டு நான் இருக்கணும். நான் இங்கே தான் இருப்பேன் கோபி, நீங்கள் வீட்டில் இருக்கவங்க கிட்ட சொல்லி ஆகணும்னு சொன்னதும் என்ன நீ ஏன் இப்படியெல்லாம் அடம் பிடிக்கிற, தயவு செஞ்சு நீ அப்படியெல்லாம் அடம் பிடிக்காத, நான் சொல்கிறது கேளு. முடியாது கோபி, என்னால் நீங்கள் சொல்கிறதெல்லாம் கேட்க முடியாது. நான் என்ன சொன்னேனோ அதை நான் செஞ்சே தீருவேன். என்னால் இந்த வீட்டை விட்டு எங்கேயும் போக முடியாது. குழந்தை பிறக்கிற வரைக்கும் நான் இங்கே தான் இருப்பேன், இங்கே தான் இருப்பேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. வேண்டாம், தேவையில்லாத வேலை எதுக்காக? என்னுடைய பசங்க முதலைய என் முகத்தில் முழிக்க கூட அவங்க தயாராக இல்லாத இருக்கும்போது என்னால் எப்படி இந்த வீட்டில் இருக்க முடியும்? என்னால் இந்த வீட்டில் இருக்க முடியாது, நம்ம இந்த வீட்டை விட்டு போயிடலான்னு சொல்கிறாங்க. யார் என்ன சொன்னாலும் எனக்கு அதை பற்றி கவலை கிடையாது, நான் இந்த வீட்டில் தான் இருப்பேன், அது யார் என்ன சொன்னாலும் அதை பற்றி நான் வருத்தப்பட மாட்டேன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே கோவப்பட்டெல்லாம் வந்து பேசிட்டு இருக்காங்க. நம்ம இனியா வந்து கேட்டுட்டுறாங்க. ராதிகா வந்து இந்த வீட்டை விட்டு போக மாட்டேன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவத்தில் இருக்காங்க கோபி. இப்போ எப்படி ராதிகாவை சமாதானப்படுத்தி இங்கேருந்து கூட்டிகிட்டு போவாங்கங்கிறத வரப்போகிற எபிசோடில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.